பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தென்கிழக்கு ஆசிய நாடுகளான Laos, கம்போடியா ஆகிய நாடுகளில் வேலைக்கு சென்று மோசடி வலையில் சிக்கிய நாற்பத்தி ஏழு இந்தியர்களை மத்திய அரசு மீட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இருந்து கவர்ச்சிகரமான சம்பளத்துடன் வரும் வேலைவாய்ப்புகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் இவற்றில் பல போலியானவை எனவும் இளைஞர்களை மத்திய அரசு எச்சரித்து வருகிறது. இந்த நாடுகளுக்கு செல்லும் இந்திய இளைஞர்கள் அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக சைபர் குற்றங்களில் ஈடுபடுத்தப்பட்டு அடிமைகளாக நடத்தப்படுகின்றனர். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் Laos நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட போது இந்த விவகாரம் குறித்து அந்நாட்டு பிரதமரிடம் பேசியிருந்தார். Laos வரும் இந்தியர்களிடமிருந்து பாஸ்போர்ட் பறித்துக் கொள்ளப்படுவதால் அவர்களால் அந்நாட்டை விட்டு வெளியேற முடிவதில்லை. பின்னர் அவர்கள் பெண்களின் பெயரில் உருவாக்கப்படும் போலியான சமூக ஊடக கணக்குகள் மூலம் மோசடிகளில் ஈடுபட கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். இவர்களுக்கு தினசரி டார்கெட் வழங்கப்பட்டு அதை எட்டாதவர்கள் தண்டிக்கப்படுகின்றனர். இவ்வாறு இந்த நாடுகளில் மோசடி கும்பலிடம் சிக்கி தவித்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து இந்தியர்களை மத்திய அரசு இதுவரை மீட்டுள்ளது. இந்நிலையில் Laos நாட்டின் பொக்கியோ மாகாணத்தில் உள்ள கோல்டன் ட்ரையாங்கிள் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் இணைய மோசடி மையங்களில் சிக்கி தவித்த நாற்பத்தி ஏழு இந்தியர்கள் இப்போது மீட்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து லாவோஸில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Laos கோல்டன் ட்ரையாங்கிள் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் நடைபெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக Laos அதிகாரிகள் தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பகுதியில் அவர்கள் நடத்திய சோதனையில் இருபத்தி ஒன்பது இந்தியர்கள் மீட்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் உதவி கோரி இந்திய தூதரகத்தை பதினெட்டு இந்தியர்கள் அணுகினர். இவர்களை இந்திய தூதரகம் Laos அதிகாரிகளுடன் இணைந்து மீட்டது. இவர்களில் முப்பது பேர் ஏற்கனவே இந்தியா திரும்பிவிட்டனர். மீதமுள்ள பதினேழு பேர் விரைவில் இந்தியா திரும்ப உள்ளனர். Laos நாட்டில் வேலைவாய்ப்புகள் தொடர்பாக வரும் விளம்பரங்கள் குறித்து இந்தியர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று இந்திய தூதரகம் எச்சரித்துள்ளது. இதுகுறித்து மீட்கப்பட்ட ஒரு இந்தியர் கூறுகையில், டேட்டிங் செயலிகளில் பெண்களைப் போல் பேசி ஆண்களை மயக்கியும் அவர்களை நம்ப வைத்தும் கிரிப்டோ கரன்சி வர்த்தகத்தில் முதலீடு செய்ய வற்புறுத்துகின்றனர். இந்தியாவில் இதுபோன்ற குற்றங்களில் பல ஆண்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்று வேதனையுடன் கூறினார்.